சேகர் மற்றும் ஜெயந்தி தனது இரு மகன் மற்றும் மருமகள்களுடன் ஒரே வீட்டில் வாழ்ந்து வருகிறார்கள். சேகர் சொந்தமாக கடை நடத்தி வருகிறார். தினமும் தனது மனைவி ஜெயந்தியிடம் தனது தொழில் பற்றிய அனைத்தையும் பகிர்ந்து கொள்வார். வழக்கம் போல சேகர் தனது அறையில் தனது மனைவி ஜெயந்தியுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். தனது பிசினஸ் நிலை பற்றியும் சொல்லிக் கொண்டிருந்தார். திடீரென்று அவரது மூத்த மகன் வந்து, அப்பா, பீரோ சாவியை கொடுங்கள் என்றான். என்னாச்சு பெரியவனே என்றார் அப்பா. ஒன்றுமில்லை, எனக்கு 20,000 ரூபாய் வேண்டும் அப்பா. என் கார் ரிப்பேர் செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கும் தெரியும் என்றான். மகன்கள் இருவரும் சம்பாதிக்கும் பணத்தை செலவு செய்வதில்லை. காரணம், தந்தையிடம் இருக்கும் பணத்தை எப்படியாவது முழுமையாக அபகரித்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களது எண்ணம். இதை அறியாத சேகர் தங்கள் மகன்கள் தானே என்று கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். சரி ஜெயந்தி, சாவியை கொடு என்றார் சேகர். ஜெயந்தி இடுப்பிலிருந்து பீரோ சாவியை எடுத்து அவரிடம் கொடுத்தாள். சாவியை கொடுத்து, மகனே எடுத்துக்கொள் என்று சொன்னார். அப்போது இளைய மகன் வருகிறான். அப்பா, குழந்தைகளுக்கான பள்ளி கட்டணம் கட்ட வேண்டும், 30,000 ரூபாய் வேண்டும், அதை மட்டும் கொடுங்க. இன்னும் எனக்கு சம்பளம் வரவில்லை, வரும்போது நான் உங்களுக்கு திருப்பி தருகிறேன் என்று இளையவன் கூறினான். அப்பாவுக்கு எல்லாம் தெரியும், மகன்கள் இருவரும் என்ன செய்கிறார்கள் என்றும் கூட. ஆனால் அவர்கள் எங்கள் சொந்த குழந்தைகள், பணம் என்ன அவர்களுக்கு முன்னால் என நினைத்து கொண்டார். உண்மையில் சேகர் பீரோவின் சாவியை கொடுக்க மறுத்ததில்லை. ஆனால் சில சமயங்களில் சாவியை கேட்பதற்கான காரணம் கேட்டால் கூட, அப்பா எங்களை நம்பவில்லையா என்று அவர்களது மகன்கள் சொல்வார்கள். பணம் கேட்கும் போதெல்லாம் கொடுப்பது நல்லதல்ல என்று ஜெயந்தி எப்போதும் திட்டுவார். ஆனால் சேகர் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார். ஏ ஜெயந்தி, உனக்கு தெரியும், நம் குழந்தைகள் நம் உயிர் என்பார் சேகர். ஆனால் முதுமை என்று ஒன்று இருக்கிறது என்பாள் ஜெயந்தி. அட ஜெயந்தி, முதுமையை நினைத்து கவலைப்படாதே. உன் மகன்கள் இருவரும் மிகவும் பாசத்துடன் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை மிகவும் நேசிக்கிறார்கள். நம் குழந்தைகளுக்கு நாம் கொடுத்த மதிப்புகளால் நம்மை நன்றாக பார்த்து கொள்வார்கள் என்பார் சேகர்.
ஜெயந்தி இதை கேட்டு அமைதியாக இருப்பார். ஆனால் அவள் மனதில் இது போன்ற எண்ணங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தன. நீங்கள் ரொம்ப அப்பாவி. இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்காக ஏதாவது சேமிக்க வேண்டும். மகன்கள் நம் ரத்தம், ஆனால் மருமகள்கள் வேறு குடும்பத்தை சேர்ந்தவர்கள், எப்படி இருப்பார்கள் என்று தெரியாது என்று அவள் நினைத்து கொண்டிருந்தாள். இதையெல்லாம் நினைத்து கொண்டு ஜெயந்தி தன் கணவனையே பார்த்து கொண்டிருந்தாள். இதற்கிடையில் ஜெயந்தி தன் எண்ணங்களின் உலகத்திலிருந்து வெளியே வருவதற்காக சேகர் சமையலறைக்கு சென்று டீ போட ஆரம்பித்தார். நீங்க ஏன் டீ போடுறீங்க? நான் ரவியை கூப்பிடுறேன், அவன் செய்து தருவான் என்றாள் ஜெயந்தி. ரவி அந்த வீட்டில் வேலைக்காரன். சமையல் மற்றும் பிற வீட்டு வேலைகளை செய்ய கூலிக்கு அமர்த்தப்பட்டவன். அவன் இருப்பதால் மருமகள்களுக்கு வேலை சுமை இருக்காது. ஜெயந்தி, எப்படியும் உங்களுக்கு டீ போட தெரியாது, அதை ரவியே செய்யட்டும் என்று கிண்டல் செய்தாள். என்னிடம் சவால் விடாதே ஜெயந்தி, மிக அருமையான டீ தேடி வரும் என்று சொல்லிக்கொண்டே சேகர் கிச்சனுக்கு சென்று டீ போட ஆரம்பித்தார். ரவி வந்தான். ஐயா, நான் எதற்கு இருக்கிறேன், நான் டீ போடுகிறேன் என்றான். அடடா, இன்னைக்கு டீ போட்டு உன்னையும் குடிக்க வைக்கிறேன் பார். இவ்வாறு கூறிவிட்டு சேகர் அடுப்பை பற்ற வைக்க ஆரம்பித்தார். அதனுடன் மனைவி பாடல்களையும் பாட ஆரம்பித்தார். மருமகள்கள் இருவரும் சிரிப்பை அடக்கிக் கொண்டு வெளியில் நின்று கொண்டிருந்தனர். மாலையில் ஜெயந்தியும் சேகரும் வழக்கம் போல வாக்கிங் செல்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியான நினைவுகளில் நடந்து செல்கிறார்கள். ஆனால் சில சமயங்களில் நம் தலைவிதியை நாம் கூட நினைத்து பார்க்க மாட்டோம். அதுபோல சிறிது தூரம் சென்றிருந்த போது வேகமாக வந்த கார் ஒன்று கட்டுக்கடங்காமல் வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் இருவர் மீதும் மோதியது. ஜெயந்தி சுயநினைவு திரும்பிய போது அவள் மருத்துவமனை படுக்கையில் இருப்பதை கண்டாள். ஒரு நர்ஸ் அவருக்கு மருந்து கொடுத்து கொண்டிருந்தார். அவள் எழுந்து சேகரை பற்றி கேட்டவுடன் அவர் ஐசியூவில் இருப்பதாக நர்ஸ் சொன்னார். அவர் படுகாயமடைந்தார். அதனால் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருந்தது. ஜெயந்தி அவள் கைகளில் மாட்டியிருந்த கட்டை கழட்டி ஓரமாக வீசுகிறாள். காயங்கள் இருந்த போதிலும் அவள் எழுந்து நடக்கிறாள். அந்த வழியிலும் அவளை தடுக்க முடியவில்லை. செவிலியர் மற்றும் மருத்துவமனை நிறுவனத்தின் மற்ற ஊழியர்கள் அவளை பின்னால் இருந்து கூப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஜெயந்திக்கு காது கேளாதது போல் நடந்தாள். சேகரின் அன்பான வார்த்தைகள் மட்டும் அவள் காதுகளில் எதிரொலித்து கொண்டிருந்தது. சேகர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதைக் கண்டு ஜெயந்தி அவரை பார்த்து கொண்டே இருந்தாள். சிறிது நேரம் முன்பு அவருடன் சிரித்து பேசிக்கொண்டு வெளியே சென்ற சேகர் மருத்துவமனை படுக்கையில் படுத்திருந்தார். படுகாயமடைந்த நிலையில் அவர் மயங்கி கிடந்தார்.
ஜெயந்தி தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாமல், சேகர் எழுந்திருங்க, நான் உங்கள் ஆதரவுடன் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் இதயத்தின் உணர்வுகள் உங்களுக்கு மட்டுமே புரிகிறது. இப்போது என்னை புரிந்து கொள்ளுங்கள். கோபப்பட்டால் என் கதி என்ன? இதை சொல்லிக்கொண்டே ஜெயந்தி சத்தமாக அழ ஆரம்பித்தாள். ஜெயந்தி ஐசியூவில் இருந்து வெளியே அழைத்து செல்லப்பட்டார். பிறகு அவரும் மிகவும் பலவீனமானார். ஜெயந்தியை மருத்துவமனை படுக்கையில் படுக்க வைத்து ஓய்வெடுக்க சொன்னார்கள். கண்ணை மூடிக்கொண்டு ஜெயந்தி தன் கணவருடன் கழித்த இனிய தருணங்களை நினைத்து கொண்டிருந்த போது அம்மா என்ற குரல் வந்தது. கண்களை திறந்ததும் தன் வேலைக்காரன் நிற்பதை கண்டாள். ஜெயந்தியின் இந்த நிலையை பார்த்ததும் கண்களில் நீர் வழிந்தது. அம்மா சாப்பாடு சாப்பிடு என்று சொல்ல ஜெயந்தி அங்கும் இங்கும் பார்க்க ஆரம்பித்தாள். சுற்றி வேறு யாரும் இல்லை. ரவி கூறினான், எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, நீங்க ஹாஸ்பிட்டல்ல தனியா இருக்கீங்கன்னு நினைச்சேன், அதனால உங்க நலம் தெரிஞ்சுக்க வந்தேன். வரும்போது சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். எழுந்திருமா, சாப்பிடு, ஐயாவும் சீக்கிரம் குணமாகி விடுவார், கவலைப்படாதே. ரவியின் பாசத்தை பார்த்து ஜெயந்திக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. தன்னுடன் ஒருவராவது நிற்பதை உணர்ந்தாள். அதற்குள் நர்ஸ் உள்ளே வந்தாள். அவள் சொன்னாள், அம்மா, உங்கள் கணவர் சுயநினைவு திரும்பிவிட்டது. ரவி அவளை சேகரிடம் அழைத்து சென்றார். ஆனால் அங்கு அவரால் கை கால்களை அசைக்க முடியவில்லை. இதை பார்த்த ஜெயந்திக்கு வேதனையும் கவலையும் ஏற்பட்டது. ஆனால் தன் கணவனுக்கு முன்னால் பலவீனமாக இருப்பதை காட்ட விரும்பவில்லை. எனவே சேகரை பார்த்து புன்னகைத்து, கடவுளுக்கு நன்றி, நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள், நாம் விரைவில் நம் வீட்டிற்கு செல்வோம் என்றாள். இருவரும் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டனர். பிறகு வீட்டிற்கு வந்தனர். ஆனால் சேகர் இப்போது சக்கர நாற்காலியில் இருந்தார். அவரால் நடக்க முடியவில்லை. வீட்டுக்கு வந்ததும் அவர்களது வாழ்க்கை தலைகீழாக மாறியது. ஒரு காலத்தில் குடும்ப தலைவர்களாக இருந்தவர்கள், இந்த வீட்டின் தூண்களாக இருந்தவர்கள், ஆனால் இப்போது இழிவாக பார்க்கப்படுகிறார்கள். குழந்தைகளுக்கு அந்த இயலாத பெற்றோர் ஒரு சுமையாக தோன்றத் தொடங்கினர். அப்படியே மாத்திரையில் நாட்கள் போக ஆரம்பித்தன. ஒரு நாள் ரவி ஏதோ வேலையாக சந்தைக்கு போனபோது ஜெயந்தி தன் இளைய மருமகளிடம், மகளே, மாமாவுக்கு குறைந்த உப்பு மற்றும் காரத்துடன் சிறிய கஞ்சி செய்து கொடுங்கள் என்றாள். ஆனால் மருமகள் எளிய பதிலை சொன்னாள். அத்தை, கடந்த சில நாட்களாக எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது. வீட்டு நிலைமையினால் பார்ட்டிக்கு கூட போக முடியல. இந்த வேலையை நீயே செய்தால் நல்லா இருக்கும் என்று கூறிவிட்டு மருமகள் தயாராகி பார்ட்டிக்கு சென்றாள்.
ஜெயந்தி தனது மகன்களிடம் மருந்து அல்லது பழங்களை வாங்கி வர சொன்னால் அவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மறுப்பார்கள். மகன்களுக்கு துணையாக மருமகள்களும் வருவார்கள். அம்மா எவ்வளவு செலவு செய்தாலும் இப்ப இவருக்கு உடம்பு சரியாவது கஷ்டம், எனவே செலவுகளை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்பார்கள். இந்த புண்படுத்தும் வார்த்தைகள் தாயின் இதயத்தை சிதைக்கும். இதையெல்லாம் தன் மகன்களுக்கு கற்றுக் கொடுப்பது மருமகள்கள் என்பதும் அவள் மனதில் தெரிந்தது. யோசிக்க ஆரம்பித்தாள். இந்த இளையவன் சிறிய செலவுகளுக்கு கூட அப்பாவிடம் வருவான். இப்போது அப்பா இயலாதவராகிவிட்டார். அதனால் அவர் பாலில் பறக்கும் ஈ போல தூக்கி வீசப்பட்டார். தனது மகன் மற்றும் மருமகள் பேசியதை எல்லாம் கேட்டு சேகரின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியதை கண்டாள் ஜெயந்தி. சேகர் ஜெயந்தியை பார்த்து, என் இரு மகன்களையும் என் கண்களாக கருதினேன். ஆனால் இக்கட்டான சமயங்களில் இந்த இரண்டு மகன்களும் கைவிரித்து விட்டார்களே. ஆனால் ஜெயந்தி, என்னை பற்றி கவலைப்படாதே, நான் நன்றாக இருக்கிறேன். பீரோவின் சாவி எங்கே? அது இங்கேதான் இருந்தது, அதை தேடி எடு என்றார் சேகர். ஜெயந்தி அங்கும் இங்கும் பார்த்து கொண்டே காணவில்லை என்றாள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே அருகில் நின்றிருந்த ரவி ஜெயந்தியிடம் சொன்னான், காலையில சின்ன அம்மாக்கள் இருவரும் ரூமுக்கு வந்திருந்தாங்க, அவங்க எடுத்திருக்கலாம் அம்மா என்றான். இதையெல்லாம் கேட்ட ஜெயந்தி அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு தன் மருமகளை அடைந்தாள். மருமகளே, அந்த பீரோவின் சாவி உங்களிடம் இருக்கிறதா? ஜெயந்தி கொஞ்சம் தயக்கத்துடன் பேசினாள். மருமகள்கள் இருவரும் இதை கேட்டு மாமியாரை பார்த்து முறைத்தார்கள். அத்தை, மரத்தில் வளர்வது போல் பணத்தை வீணாக்குவதில் மும்முரமாக இருக்கிறீர்கள். இப்போது உங்கள் கணவருக்கும் வருமானம் இல்லை. எனவே பணத்தை எவ்வாறு சேமிப்பது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். இப்போது அந்த சாவி கிடைக்காது என்று மருமகள்களின் கோபமான பதிலை கேட்டு ஜெயந்தி ஆச்சரியப்பட்டார். மறுநாள் ஜெயந்தி எழுந்து பார்த்தபோது சேகருக்கு கொஞ்சம் காய்ச்சல் இருப்பதை கண்டாள். அவள் சென்று தன் மகன்களிடம் சொன்னாள், நான் உங்கள் அப்பாவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும். நீங்கள் அதை செய்ய விரும்பினால் எனக்கு உதவுங்கள் என்றாள். அப்போது இளைய மகனின் பதில், காரில் பெட்ரோல் இல்லை, வீட்டில் பணம் எவ்வளவு குறைவாக இருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரியும். அதற்கு மேல் அப்பா தொழிலை நிறுத்திவிட்டு வீட்டில் உட்கார்ந்து விட்டார். அதற்குள் மூத்த மகனும் வந்து, அம்மா ஏன் புரியவில்லை, நாங்களாவது வேலையை பார்க்க வேண்டும், இந்த வீண் வேலையை செய்ய சொல்லி ஏன் தொல்லை செய்கிறாய் என்றான். ரவியை ஆட்டோவை கூப்பிட சொல்லி அப்பாவை போகச் சொல்லுங்கள் என்றான்.
ஜெயந்தி அமைதியாக நின்று அவமானத்தை தாங்கிக் கொண்டிருந்தாள். இதற்கிடையில் ரவி கூப்பிட்டான், அம்மா வாங்க, நான் ஆட்டோவை அழைத்து வந்துட்டேன். கிளம்பும் போது ஜெயந்தி, ஆனால் ரவி, மருந்து பழங்கள் வாங்கக்கூட என்னிடம் பணம் இல்லை என்றாள். சம்பளத்தில் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, நான் எடுத்து வாரேன் அம்மா என்று ரவி கூறி அப்பாவின் சக்கர நாற்காலியை நகர்த்தி சென்றான். சொல்லப்போனால் ரவி வேலைக்காரன். ஆனால் அவன் ஜெயந்தி மற்றும் சேகர் அவர்களின் குழந்தைகளை விட அதிகமாக அக்கறை கொண்டான். ஆட்டோவில் ஜெயந்தி ரவியிடம் சொல்ல ஆரம்பித்தாள், ஆபத்திலும் பிரச்சனையிலும் தான் உண்மையான பாசத்தை தெரிந்து கொள்ள முடியும் என்று. என் சொந்த மகன்களை விட நீ அதிக அக்கறை எடுத்துக்கொள்கிறாய் மகனே என்றாள். அப்போது ரவி, அம்மா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே பெற்றோர் இல்லை. என்னை வளர்த்தது என் பாட்டிதான். இப்போது அவளும் இறந்துவிட்டாள். எனக்கு நீங்கள் இருவரும் என் பெற்றோரின் நிழல்கள் போல இருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அம்மாவை பார்த்தான். மருத்துவமனையில் மருத்துவர் சேகருக்கு சில சிறப்பு உணவு முறைகளை பரிந்துரைத்தார். சில உடற்பயிற்சிகளை செய்ய சொன்னார். வீடு திரும்பும் வழியில் ஆட்டோவை நிறுத்தி மருந்து, பழங்கள், அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வந்தான் ரவி. அவன் அவர்களின் உணவு மற்றும் மருந்துகளில் சிறப்பு கவனம் செலுத்தினான். சில நாட்களில் அப்பாவும் குணமடைய தொடங்கினார். அவர் உடல்நிலை தேறியது. ஒரு நாள் அப்பா தனது இரண்டு மகன்களையும் ஹாலுக்கு அழைத்தார். வேகமாக வாங்க, சொன்னா புரியுதா என கம்பீர குரலில் கத்தினார் அப்பா. மகன்கள் இருவரும் அலறியடித்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தனர். எதிரே பார்த்தபோது அதிர்ந்து போனார்கள். அப்பா அம்மாவுக்கு முன்னால் சோஃபாவில் அறிமுகம் இல்லாத இருவர் ஒன்றாக அமர்ந்திருந்தனர். உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை, இன்று என் மனைவியின் பிறந்த நாள். அந்த நேரத்தில் இன்று இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்துள்ளோம். இவ்வாறு கூறி ஜெயந்தியுடன் சேகர் கேக் வெட்டினார். அதைத் தொடர்ந்து ஒரு பரிசு பெட்டியை எடுத்து ஜெயந்தியிடம் கொடுத்து அவர் சொன்னார், இது உனக்காக என் அன்பு துணையே என் ஆசைப்படி விலை உயர்ந்த பட்டுப்புடவை கொண்டு வந்துள்ளேன் என்றார். மருமகள்கள் இருவரின் வாயும் திறந்தே இருந்தது. என்ன நடந்தது? ஆச்சரியம் அடைந்தார்கள். அவர்கள் இருவரின் மனதிலும் இந்த ஆதரவற்ற சும்மா இருக்கும் முதியவருக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது என்று நினைத்தனர். இன்னும் ஆச்சரியம் இருக்கு, அவசரப்பட வேண்டாம் என்று சொல்லி அப்பா தன்னுடன் இருந்த இருவரையும் அறிமுகப்படுத்தினார். இவர் எனது வழக்கறிஞர் நண்பர் மகேஷ். அவர் கையில் உயில் ஒன்று இருந்தது. மேலும் இது ஜெகதீஷ். இவருக்கு இந்த வீட்டை 1,40,00,000 விற்றுள்ளேன். இதை சொல்லி முடித்த உடனேயே மகன்கள் மருமகள்களின் தலையில் இடி விழுந்தது போல தோன்றியது. ஆனால் அப்பா, எங்கள் சம்மதம் இல்லாமல் இதை எப்படி செய்ய முடியும் என்றான் இளைய மகன்.
இரு இரு, நான் இன்னும் முடிக்கவில்லை என்று சேகர் கம்பீரமாய் சொன்னார். அவரை தடுக்க யாருக்கும் தைரியமில்லை. உயிலில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்பதை படித்து காட்டும்படி வக்கீலிடம் கூறினார். வக்கீல் படிக்கத் தொடங்கினார். என் மகன்களையும் மருமகள்களையும் என் கடையிலிருந்து வெளியேற்றுகிறேன். இன்று முதல் ரவிக்கு அதில் உரிமை இருக்கும். இனி என் தொழிலை அவர் கையாள்வார். இந்த வீட்டை விற்று வரும் பணம் அதில் பாதியை என் பேர குழந்தைகள் வயது வந்த பிறகு அவர்களின் பெயரில் வைக்கப்படும். மீதி பாதி தொகையில் நான் ஒரு சிறிய வீடு வாங்குகிறேன். அதில் நான், என் மனைவி மற்றும் ரவி மூவரும் வசிப்போம். எனது பேர குழந்தைகளுக்காக எனது வீட்டின் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். இவ்வாறு எழுதியிருந்தது. இப்போது சேகர் சொன்னார், உங்களுக்கு 10 நாட்கள் அவகாசம் இருக்கிறது. 10 நாட்களுக்கு பிறகு ஜெகதீஷ் இந்த வீட்டின் உரிமையை எடுத்துக்கொள்வார் என்பதால் வேறு எங்காவது உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். நான் எனக்கு மிகவும் நம்பிக்கையான 2 மகன்கள் இருக்கிறார்கள் என்ற மாயையில் தான் இதுவரை இருந்தேன். ஆனால் என் மகன்கள் இருவரும் உண்மையில் எனக்கு சொந்தமா? இங்கு ஒவ்வொருவரும் அவரவர் சுயநலத்தில் வாழ்கின்றனர். நான் ஒரு தவறான மாயையில் இருந்ததாலும் இப்போது புரிந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை அந்த விபத்தில் நான் இறந்திருந்தால் என் மனைவி ஜெயந்தியின் நிலைமையை நினைத்து கூட பார்க்கவே முடியவில்லை. எனவேதான் நான் உலகத்தில் யதார்த்தத்தை தெளிவாக பார்க்க ஆரம்பித்தேன். இக்கட்டான சமயங்களில் கூட நீங்கள் பார்ப்பது பணம் மட்டுமே. நான் இந்த உலகத்தை விட்டு வெகு காலத்திற்கு முன்பே சென்றிருப்பேன். என் ஆதரவற்ற, பயனற்ற, ஊனமற்ற உடலுடன் நான் இவ்வளவு காலம் வாழ்ந்தேன். இவை அனைத்தும் என் மனைவி மற்றும் ரவியின் பாசத்தின் மற்றும் அக்கறையின் பயன்கள் மட்டுமே. இப்போது நான் முற்றிலும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். உண்மையில் ரவி மட்டுமே ஒரு மகனின் கடமையை நிறைவேற்றியுள்ளான். அப்பா, அவன் ஒரு வேலைக்காரன் மற்றும் அவனை வேலைக்காரன் இடத்தில் மட்டும் வைத்துக்கொள், நாங்கள் உங்கள் மகன்கள் என்றான் மூத்த மகன். மகனின் பேச்சை கேட்ட சேகர், உனக்கு பணம் என்ற வார்த்தையை தவிர வேறு என்ன தெரியும் என்று சொல்லு பார்ப்போம். ஆனால் அவனோ எனக்கு உயிர் கொடுத்துள்ளான். அது எனக்கும் என் மனைவிக்கு மட்டுமே இப்போது புரியும் என்று சொன்னார். அப்பொழுது மகன்கள் மருமகள்கள் இருவரும் அம்மாவின் காலில் விழுந்து, அம்மா, பெரிய தப்பு பண்ணிட்டோம், அப்பாவுக்கு சொல்லி புரிய வைங்க, நாங்கள் உங்கள் குழந்தைகள், நம் உறவினர்கள் என்ன சொல்வார்கள் என்று சிந்தியுங்கள் என்றான். ஆனால் ஜெயந்தி தனது கோபத்தை காட்டி சொன்னாள், உங்கள் முன் நாங்கள் ஆதரவற்ற நிலையில் இருந்தபோது இதை ஏன் நீங்கள் நினைவில் கொள்ளவில்லை? உன் தந்தையின் உயிருக்காக நான் கெஞ்சிக் கொண்டிருந்தேன், நினைவில்லையா என்றாள். பின்னர் உறவினர்கள் என்ன வேணாலும் சொல்லுவார்கள், அவர்களை பற்றி நான் கவலைப்படவில்லை. உங்கள் பொருட்களை பேக் செய்ய நீங்கள் தயாராகுங்கள்.
தங்களது மாமியாரின் இந்த வார்த்தைகளை கேட்ட மருமகள்கள் திகைத்து நின்றனர். தனது தாய் தந்தையின் தைரியத்தை பார்த்த மகன்களும் ஆச்சரியத்தில் உறைந்து போய் நின்றனர். அவர்கள் நிறைய அவர்களிடம் கெஞ்சினார்கள். ஆனால் இறுதியில் சேகர் உயிலில் எழுதியதுதான் நடந்தது. மகன்களும் மருமகள்களும் தங்கள் செயல்களுக்கு தண்டனையும் பாடமும் பெற்றனர். ஒவ்வொருவருமே தங்கள் இளமை காலத்தில் தங்களது முதுமைக்காக கொஞ்சம் சேமிப்பது நல்லது. அப்போதுதான் நாம் யாரையும் சார்ந்திருக்காமல் வாழ முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.